ஒரு பெரிய சிந்தனையாளர் சொல்றாரு, we can be as happy as we make up ourselves to be. A man or a woman can be as happy as he makes up to be. நீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். நிறைய பேர் நினைக்கிறீங்க சாதனை பண்ண பிறகு மகிழ்ச்சியா இருக்கலாம், கல்லூரியிலேருந்து ஒரு டிகிரி வாங்கினோன்னா மகிழ்ச்சியா இருக்கலாம், சென்னையில் இன்ஃபோசிஸில் வேலை வாங்கினோடனே மகிழ்ச்சியா இருக்கலாம், நல்ல உலகத்திலே ஒரு அழகான மனிதனை கல்யாணம் பண்ண உடனே மகிழ்ச்சியா இருக்கலாம், முதல்ல குழந்தை பிறந்த உடனே மகிழ்ச்சியா இருக்கலாம். ஒருவேளை அதெல்லாம் நடக்காமலே போயிடும். அதனால பெரிய விஞ்ஞானிகள் சொல்றாங்க, நீ முதல்ல மகிழ்ச்சியாயிரு, எல்லாமே கிடைச்சிரும். முதல்ல மகிழ்ச்சியா இருந்துட்டேன்னா யூனிவர்சிட்டி ரேங்க் கிடைக்கும், முதல்ல மகிழ்ச்சியா இருந்தேன்னா விப்ரோல பெரிய போஸ்ட் கிடைக்கும், மகிழ்ச்சியா இருந்தேன்னா IAS கிடைக்கும், நல்ல கல்யாணம் நடக்கும். ஸோ நீ சந்தோஷமா இருந்தா பெரிய சாதனை படைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒண்ணு சொல்றேன், இங்க 5000 பேர் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருந்தது ஒண்ணு, மகிழ்ச்சியை உருவாக்கலாம். You can manufacture happiness. மகிழ்ச்சியை சந்தோஷப்படுத்துறதை நான் ஒன்று முடிவு பண்ணிக்கோங்க. எங்க போனாலும் நம்ம பார்க்குறவங்கள மகிழ்ச்சியாக இருக்க வைக்கணும் அப்படிங்கிறது எனது முடிவு. என்னுடைய பிரதரை பார்த்தாலோ, என்னுடைய சிஸ்டரை பார்த்தாலோ, இல்லை மாணவர்களை பார்த்தாலோ, என்னுடைய போலீஸ் அதிகாரிகளை பார்த்தாலோ அவங்கள மகிழ்விக்க முடியும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் இருக்கிறது கொஞ்ச நாள் தான். ஒரு மனுஷன் இப்போ மேக்சிமம் 30,000 நாட்கள் வாழ முடியும். அதில் முக்கால்வாசி எங்களுக்கெல்லாம் முடிஞ்சிட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். என்னங்க, அது ஒரு பாலிசி. நான் ஒரு அப்படி முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்தீங்களா? நீங்களும் அப்படியே முடிவு எடுத்துருங்க, சந்தோஷமா இருப்போம். ஆனால் ஒன்று, நீங்கள் எப்படி சார் சொல்லிட்டீங்க எங்களை நாங்கெல்லாம் மகிழ்ச்சி ஏற்படுத்த முடியும்னு, எங்கள் நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்கே அப்படின்னு நினைக்கலாம்ல. வீட்டில் போய் இன்னைக்கு ஒரு 7 மணிக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய லைப்ரரியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புக் எடுத்துகிட்டு போங்க. லைப்ரரியில் இருக்கிற மிகப்பெரிய புக் இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் எடுத்துகிட்டு போய் உட்காந்து 7 மணிலேருந்து படிக்க ஆரம்பிங்க. 7, 8, 9 மணி உங்கள் அம்மா எட்டி பார்ப்பாங்க, என்னாச்சு பையன் ஒன்றும் படிக்க மாட்டானே, இன்னைக்கு ஏன் படிக்கிறான், தம்பி வாடா சாப்பிட்றான், அதெல்லாம் வேண்டாம் கொஞ்சம் படிக்க வேண்டியிருக்கு. 10 மணி கூப்பிடுவாங்க, சாப்பிட இல்லையா, இல்லை இல்லை முக்கியமான விஷயம் படிக்க வேண்டியிருக்கு, 10 மணி வரைக்கும் படிங்க. உடனே அந்த அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, அம்மா அன்னைக்கே சொன்னேன்ல பையனுக்கு 20 வயசு ஆகும்போது முடியும் போது சனி தசை முடியுது இல்லை, அதில் இவங்க நிலைமை இம்ப்ரூவ் ஆகும் ஜோசியர் சொல்லியிருக்கிறாரு. யார் ஜோசியர் சொல்லும்போது என்ன சொல்லுவார் தெரியுமா இளங்கோ? ஜோசியர் சொல்லும்போது சொல்லுவார், இந்த பையனுக்கு 20 வயசு முடியும் போது ஒரு ஜோசியர் ஒரு ஆளை பார்ப்பாரு, அந்த ஆள் வந்து ஒரே கலர் சட்டை ஒரே கலர் பேண்ட் தான் போட்டிருப்பாங்க.
சாரி, யார் யார்? ஜோசியா? ஓ, ஓகே.
அந்த மாதிரி ஆட்களை பார்த்த பிறகுதான் அந்த மாற்றமே வரும். நானும் அப்படி தான் போட்டிருக்கேன், அவரும் அப்படி தான் போட்டிருக்காரு.
மாணவர்களே, நான் சத்தியமாக சொல்லிடுறேன், வீட்டில் மகிழ்ச்சி வந்தாச்சு. தினமும் ஒரு 4 மணி நேரம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் படிக்க விருப்பம் இல்லை சார், அதெல்லாம் விட்டுருங்கன்னா படிக்கிற மாதிரி நடிங்க. எங்களுக்கு படிக்கலாம் பிடிக்காது சார், ஆனால் வீட்டில் மகிழ்ச்சி வந்துடும். லாஸ்ட்லி my dear students, நான் இளங்கோ அவரை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறது, அவர் ஒரு he is a powerful communicator. இளங்கோவை ரொம்ப பிடிக்கிறது என்ன அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி முயற்சியின் மூலமாக அவர்கிட்ட ஒரு அலாடின் லேம்ப், அலாவுதீன் அற்புத விளக்கு வச்சிருக்கார். அது எப்படின்னா பயிற்சி மூலம் கிடைச்சது, கம்யூனிகேஷன். இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் கம்பெனியினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கிறது ஒரு இந்தியன். இன்னைக்கு பெப்சி கம்பெனியினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கிறது சென்னையில் படித்த ஒரு பெண்மணி. யாரு? இந்திரா நூயி. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ சம்பளம் தெரியுமா? கிட்டத்தட்ட 180 கோடி ரூபாய் ஒரு ஆண்டு சம்பளம் ஒரு பெண்மணிக்கு. சஞ்சய் ஜா அவருக்கு சம்பளம் சுமார் 250 கோடி ரூபாய். மைக்ரோசாஃப்ட் கம்பெனியினுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் சத்ய நெத்தல்லா அவருடைய சம்பளம் சுமார் 530 கோடி ரூபாய் ஒரு ஆண்டு சம்பளம். இவங்களுக்கெல்லாம் ஏன் இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க? அவங்க ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காகவா? இல்லை முன் ஜென்மத்தில் நிறைய பெரிய பெரிய காரியங்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறாங்களா? இல்லை அவங்க அப்பா அப்பா தாத்தா பெரிய தாத்தா அவங்கெல்லாம் ரொம்ப நியாயமானவங்க, அவங்க பாட்டி கூட ஒரு கல்யாணம் தான் பண்ணாரு அதனால தான் கொடுத்தாங்களா? அதுக்காக எல்லாம் ஒன்றும் இல்லை. நோ, அதாவது பர்சனாலிட்டின்னு சொல்கிறாங்க. பர்சனாலிட்டியில் முக்கியமான விஷயங்கள் 3 இருக்குது. ஒன்று decision making. Decision making. Number 2 is of course most important thing is communication. Communication எப்படி தொலை தொடர்பு செய்கிறார் அப்படின்னு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் மேடையில் இந்த மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி மாணவர்கள்ட்ட பேசுங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக போயிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு பேச தெரியாது. அது மட்டும் இல்லை, எனக்கு திக்குவாயிருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி பேசினாக்கா எனக்கு வாயில் வார்த்தைகள் வராது. It's difficult. I have a stammer, problem of stammer. நான் பேசியிருக்க மாட்டேன். இப்போ எப்படி பேச முடியுதுன்னு நினைக்கிறீங்க? This is because of training, பயிற்சி, நூல்களை படிக்கிற பயிற்சி. குறைந்தது ஒரு நாள் 3 மணி நேரமாவது நான் ஆடியோ புக்ஸ் கேட்பேன். என்னுடைய இந்த மொபைல் ஃபோனில் 100 புத்தகங்கள் இருக்குது. இந்த மொபைல் ஃபோனுக்குள்ள உலகத்திலே சிறந்த பேச்சாளர்களுடைய பேச்சு 100 புத்தகங்கள் இருக்குது. ஒரு புத்தகமும் கிட்டத்தட்ட 1000 ரூபாய். இதை கேட்பேன். காரில் வந்து 3 மணி நேரம் போகிறேன் அப்படின்னா அதை கேட்டுகிட்டே போவேன். என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி யூஸ் பண்ணுறாங்க, how do they speak, how do they speak, how do they communicate, how they put the ideas, how they pronounce the words, how they emphasize where. Zig Ziglar அப்படின்னு ஒரு பெரிய ஆள் இருக்கார். You can get anything you want in your life you want if you help enough people to get what they want. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும். எப்ப தெரியுமா?
நீங்கள் உங்களை நாடி வரவங்களுக்கு அவங்க என்னன்னு கேட்குறாங்களோ அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு கிடைக்கும். இந்த கல்லூரியில் சொல்கிறாங்க, பல்கலைக்கழகத்தில் முதல் மார்க் எடுத்து கொடுத்துரு, உங்களுக்கு ஃபீஸே வாங்க மாட்டாங்க. ஃபீஸ் இல்லாமல் படிக்க விரும்புகிறேன், கொடுப்பாங்க. மைக்ரோசாஃப்ட் கம்பெனி சொல்கிறான், உலகத்திலே சிறந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துரு, அவன் உனக்கு ஆண்டுக்கு 100 கோடி ரூபா கொடுப்பாங்க. You understand? Zig Ziglar குழந்தைகளை அதே ஜிக் ஜிக்லர் சொல்றாரு, நீங்க you are what you are and where you are depends upon what goes on inside you. நீ பிற்காலத்தில் எங்க இருக்க போற, எப்படிப்பட்ட மனிதனாக போற, எங்க வாழ போற, யாரை கல்யாணம் பண்ண போற அப்படிங்கிறது இந்த 4 ஆண்டுகள் நீ எதை பார்த்தாய், நீ எதை கேள்விப்பட்டாய், நீ எதை படித்தாய், நீ என்ன திங்க் பண்ண சிந்தித்தாய், அதை பொறுத்தது. கம்ப்யூட்டருடைய பாலிசி தெரியுமா? Garbage in, garbage out. நீ என்ன ஃபீட் பண்றியோ அதான் வெளியே வரும். சினிமா ஃபீடு பண்ணா சினிமா தான் வெளியே வரும். நான்சென்ஸ், அனாவசியமான பேச்சை உள்ள போச்சுன்னா அதுதான் வெளியே வரும்.
என்ன பாட்டு பாடலாம்?
உன்னுடைய சப்ஜெக்ட் என்ன? எலக்ட்ரானிக்ஸ். எலக்ட்ரான்னா என்ன? மூமெண்ட் ஆஃப் எலக்ட்ரான்னா என்ன?
இல்லை உன்னை அறிந்தாலா இல்லை இதுவா?
What is mean?
இளநீர் குடிக்கலாம்.
எப்படி ஒரு கம்ப்யூட்டர் தயார் பண்ணியிருக்கிறாங்க?
உடனே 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 கிடைக்குமா?
எப்படி ஹார்ட் டிரைவ் இருக்கு, ஹார்ட் டிஸ்க் இருக்கு, சிபியூனா என்ன?
உடனே கிடைக்குமா?
ஏன் இன்டெல் இஸ்ரேலேருந்து வருது, என்ன காரணம்?
இல்லை தண்ணி கூட Normal water.
ஏன் அதுக்கு விலை அதிகம்? எப்படி ப்ரோக்ராம் பண்றாங்க? கம்ப்யூட்டர் சீனா தெரியுமா? சி பிளஸ்னா தெரியுமா? ஜாவானா தெரியுமா? பைத்தானா தெரியுமா? iOS operating system உனக்கு தெரியுமா? இதுதான் my dear students, இதுதான் டிஃபரன்ஸ். எனவே you should become a powerful communicator. Communication என்பது மொழி மட்டும் அல்ல, உடம்பே கம்யூனிகேஷன் தான். விஞ்ஞானிகள் சொல்றாங்க, கம்யூனிகேஷன் என்பது நேரே பார்க்கறது, கண்ணில் பார்க்கணும், சரியா இங்கிலீஷ்ல பேசணும் மட்டுமில்லை, எப்படி ட்ரெஸ் பண்றோம், எவ்வளவு கான்ஃபிடன்ஸா பேசுறோம். 80% of the communication is body language. ஒரு தொடர்பு என்பது வார்த்தைகள் மட்டும் இல்லை. தொலை தொடர்பு என்பது நீ வந்து ஒரு மனிதனாக உனது உடம்பு என்ன சொல்கிறது அதுதான் கம்யூனிகேஷன். எனவே இந்த கல்லூரியில் படிக்கும்போது ஒரு சிறந்த தொலைத்தொடர்பு விஞ்ஞானியாக நீ மாற வேண்டும். You must become a master in communication. I am introducing you today one of the world's master in communication, not only in body language, but also in English language. Let us listen to Ilango to know what is communication, how powerful communication is, how can you develop your communication skills. உங்களால் தொலைத்தொடர்பு திறனை எப்படி வளர்க்கிறது அப்படின்னு can we listen to Mr. Ilango now?
I would just add very important information here. Communication என்று சொல்லும் பொழுது இரண்டே இரண்டு செய்திகள் தான். That's all. Just two things. ஒன்று லாங்குவேஜ் ஓரியன்ட், அதுதான் நீங்கள் சொன்ன இங்கிலீஷ் தமிழ் மொழி சம்பந்தமான வார்த்தைகள் அல்லது உடல் மொழி, body language. அதற்கு முன்பு இன்னொன்று இருக்கிறது. What is that?
Your attitude in life, the books you read, your lifestyle, your dress code, your friends, உங்களுடைய நண்பர்கள், எந்த மாதிரி திரைப்படங்கள் பார்க்கிறீர்கள், எது போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பார்க்கிறீர்கள், எந்த மாதிரி எப்படிப்பட்ட புத்தகங்களை படிக்கிறீர்கள், எந்த மாதிரி சிந்தனைகளை நீங்கள் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள், எது போன்ற செய்திகளை குறித்து அதிகம் பேசி கொண்டிருக்கிறீர்கள், கான்வர்சேஷனல் டாபிக்ஸ் எதை குறித்தெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், இதுதான் lifestyle என்று சொல்கிறோம். lifestyle என்பதை மாற்றாமல் கம்யூனிகேஷன் என்பதையோ இங்கிலீஷ் மொழியில் fluency என்பதையோ உயர்த்தவே முடியாது. நம்முடைய சேர்மன் சொன்னார் அல்லவா, திரு பெரியசுவாமி அவர்கள் என்ன சொன்னார்? எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இங்கிலீஷ் பேசுனாங்க, ஆனால் மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸ் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மதர் டங் அதாவது ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் இன்ஃப்ளூயன்ஸ், தாய்மொழியினுடைய தலையீடு இருக்கிறது. சில பேர் இங்கிலீஷ் பேசினா அப்படி தான் இருக்கும். எனக்கு ஒரு தெலுங்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு நாளைக்கு சொன்னார் என்கிட்ட, அப்படி நல்லா கவனிங்க, நல்லா சிரிப்பு வரும் உங்களுக்கு, எனக்கு தெரியும். Mister Ilango, today I saw one morning paper news which became a turning point. In spite of the government warning, ஏமியா பல்ராம் நாயுடு, அந்த மாதிரி ஸ்டைலில் அது வந்து ஒரு Telugu influence. I had a Malayali, rather Keralite who speaks English. அவர் சொன்னார், Mister Ilango, I will drop my son in the canteen, I have some coffee and then simply don't laugh, students, students don't laugh அப்படி என்று. அது போல் ஒரு ஹிந்தி ஸ்பீக்கிங் நண்பர் இருக்கிறார். அவர் சொல்லும்போது, Ilango, it's my pleasure to meet you. Pleasure? What is that pleasure? It's my pleasure to meet you. What is that pleasure? Pleasure, Jha sound. இதெல்லாம் எது காட்டுகிறது? நம்ம மம்தா பானர்ஜி இங்கிலீஷ் பேசி கேட்டிருக்கீங்களா? யார் மம்தா பானர்ஜின்னு கேட்டுறாதீங்க. மம்தா பானர்ஜி கேட்டிருக்கீங்களா இங்கிலீஷ் பேசி? அதுக்கு முதல்ல நியூஸ் சேனல்ஸ் பார்க்கணும், டிவி நியூஸ் சேனல்ஸ் பார்க்கணும். இந்த நம்ம தமிழ் தொலைக்காட்சிகளை தவிர மற்ற இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸையும் பார்க்க வேண்டும், அவற்றையும் பார்க்க வேண்டும், இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸ். ஒரு நம்ம டாக்டர் பெரியசாமிக்கு ஒரு சின்ன செய்திங்க. உங்கள் மாணவர்களிடம் இது போன்ற பழக்கங்களை ஏற்படுத்தினால் மட்டும்தான் English will become a natural language. அது ஒரு இயல்பான மொழியாக எப்பொழுது வரும் என்றால், அது இன்ஃபார்மல் கேஷுவல் மொழியாக பேசப்பட்டால் மட்டும்தான். சில பேர் நினச்சிப்பாங்க, I can manage in English, I can manage in English. No, they don't manage, they damage. They only damage, they don't manage. I can manage என்று சொன்ன யாராலும் மேனேஜ் செய்யவே முடியாது. I will improve என்று சொன்னால் மட்டும்தான் நிச்சயமாக முயன்று படித்து கற்று பேசி. ஓகே, சித்திரமும் கைப்பழக்கம் இங்கிலீஷும் கூட நான் பழக்கம்தான், ஃப்ரெஞ்சும் நான் பழக்கம்தான், ஸ்பானிஷும் நான் பழக்கம், எல்லா மொழியுமே நான் பழக்கம்தான். பேச பேச தான் மொழி வருமே தவிர வெறும் சிந்தித்தால் மட்டும் வேர்ட்ஸ் அக்வயர், நிறைய வார்த்தைகளை தெரிந்து வைத்தால் மட்டும் பத்தாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, இப்போ இந்த கம்யூனிகேஷனுக்கு நான் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். Can I give a commitment to all of you? உங்கள் அருமையான கல்லூரிக்கு இந்த தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. சியர்ஸ். Please listen. இந்த அருமையான ஒரு உதாரண மனிதரை வைத்துக்கொண்டு அவர் முன்பு ஒரு கமிட்மெண்ட் சொல்லலான் இருக்கேன். காலம் அனுமதித்தால், மற்ற சூழல்களும் சரியாக இருந்தால் 15 நாட்களில் உங்கள் மாணவர்கள் அனைவரையுமே தங்கு தடையற்ற இங்கிலீஷ் பேச வைக்க என்னால் முடியும். நிச்சயமாக முடியும். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா?
அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எங்கள் மாணவர்கள் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி சொல்லுவோம் சார். வாழ்நாள் முழுவதும் எங்கள் மாணவர்கள் கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள்.
இல்லை இல்லை இல்லை, எதுக்கு இது சொன்னேன்னா, இந்த 10-15 நாட்களில் முறைப்படுத்தப்பட்ட, என்னால் முறைப்படுத்தப்பட்ட ஒரு செய்தி தெரியுமா? இவர் வைத்துக்கொண்டு சொன்ன நன்றாக இருக்கு. இவர் he is also an inspirational personality. நான் இப்பொழுது ஜார்ஜ் டபிள்யூ புஷ் எல்லாம் வர வைக்கும் அளவிற்கு இங்கிலீஷ் பேசுகிறேன், அதெல்லாம் இருக்கட்டும். நான் படித்ததெல்லாம் தமிழ் வழி கல்வியில் தான் படித்தேன். முழுக்க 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 தமிழ் வழி கல்வியில் தான் படித்தேன். என்னால் முடிகிறது என்றால் இவர்களால் முடியாதா?
முடியும், கண்டிப்பாக முடியும்.
They can. They are going to excel. இன்னைக்கு டாபிக் என்ன? Attitude to you are also going to, திரும்ப சொல்ல மாட்டேங்கிறீங்களே, you are also going to, yes. முதல்ல இன்னொரு முக்கியமான பேசிக் விஷயம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினச்சே வீணாக போகிறாங்க. நான் தப்பாக இங்கிலீஷ் பேசிட்டா சேர்மன் தப்பாக நினச்சிப்பாரோ, பிரின்சிபல் ஏதாவது தப்பாக சொல்லுவாங்களோ, அதெல்லாம் விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எதனா நினச்சிப்பாங்களோ, கிண்டல், ஹே பீட்டர் விடாதடா டே, இந்த மாதிரி சொன்ன யார் ஒன்று பாருங்க, உங்களுக்கும் பீட்டர் விடாத என்று சொல்லுபவர்களுக்கும் ஒரு சண்டை நடக்கிறது, ஒரு போர் நடக்கிறது. அந்த போரில் நீங்கள் வெற்றி பெறுவதானால் அவர்கள் சொல்வதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுவிட்டு அப்படியே முயன்று பேசி நீங்கள் உயர்ந்தால் உங்களுக்கு வெற்றி. அவர்கள் சொன்னதை காதில் எடுத்து மூளைக்கு எடுத்து சென்றால் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், நீங்கள் தோற்று போகிறீர்கள். Do you want to be a winner? Do you want to be a winner?
பீட்ரு விடுறேன்னு யாரா சொன்னால் திரும்பி ஒரு சிரிப்பு சிரிங்க, வேற ஒன்றும் பேசாதீங்க, தப்பாக பேசிடாதீங்க, சண்டை போடாதீங்க அப்படின்னு. அந்த அப்படின்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நீ எல்லாம் இப்போ பீட்ரு விடாதன்னு சொல்ல தம்பி, அப்புறம் நீயே இங்கிலீஷ் பேசுறதுக்காக வருத்தப்படுவ அப்படின்னு. So I am giving you a promise, if everything goes well, I will certainly ensure within 15 days time ஒவ்வொரு வருடத்தையும் தேர்ந்தெடுத்து first year, second year, third year என்ற அளவில் தேர்ந்தெடுத்து பிஎட் மாணவர்களையும் பிரித்து ஒரு பேட்சில் 50 ஸ்டூடெண்ட்ஸ், 60 ஸ்டூடெண்ட்ஸ் என்ற வகையில் வைத்து நிச்சயமாக என்னால் என்னுடைய பயிற்சியாளர்களை வைத்து நானும் நேரடியாக வந்து கலந்து கொண்டு ஊக்கம் கொடுத்து ஒரு இந்த கேம்ப்.